இலங்கையை பிறப்பிடமாகவும் யாழ்ப்பாணம் உரும்பிராய், கண்டி, பிரித்தானியா லண்டன், Canada டொரண்டோ ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த ஜெயக்குமாரி வசந்தகுமார் அவர்கள் 4/3/2025 செவ்வாய்க்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற நல்ல தம்பி புனிதவதி தம்பதிகளின் அன்பு புதல்வியும், காலம் சென்றவர்களான தம்பி ராஜா ஜானகி தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற கலாநிதி தம்பிராஜா வசந்தகுமார் அவர்களின் அன்பு மனைவியும், வைதேகி சேரன் ஆகியோரின் பாசமிகு தாயாரும், சாய் கிஷோர் ஷூ ஆன் ஆகியோரது அன்பு மாமியும், ஆஹான் வேதா ஆகியோரின் அன்பு அம்மம்மாவும், சாந்தகுமார், காலம் சென்ற புவனகுமார் புத்தா, மோகனகுமார் சிவகுமார் ஆகியோரின் அன்பு சகோதரியும், சுமதி பத்மா, காலம் சென்ற கிருபா தனம் உமா ஆகியோரின் அன்பு மைத்துனியும், சிவநாதன் ஞானம், நிர்மலா விஜயகுமார், விஜயன் அருந்தா, உதயன் ரவி சாந்தினி, கலா ஷர்வா ஆகியோரது அன்பு மைத்துனியும், துர்கா கௌதமி, பிரசாந்த், ஷாருஜா, தாரகா, பிரசன்னா, சாம்பவி, கஜானன் ஆகியோரின் பாசமிகு அத்தையும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.